ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணால் இவ்வளோ பொருள் கொடுக்குறாங்களா? ஆமாங்க, ரீசெண்டாக கிண்டியில் இருக்க ஜாப் ரீடிங் ஸ்கில்ஸ்னு ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடச்சிது. ஸோ அது என்னென்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைசர் கொடுத்தாங்க. ஸோ நமக்கு தேவையானதெல்லாம் இதில் ஆர்கனைஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரிலேட்டடாக ஒரு ஃபைல் கொடுத்தாங்க. உங்களுக்கு தேவையான ஏ ஃபோர் ஷீட்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கலாம். ப்ளஸ் thank you கார்ட்ஸும் அதில் உள்ள நிறைய இருந்துச்சு. ஸோ நான் இதில் எதுவும் பே பண்ணல, ஃப்ரீயாக தான் போனேன். பட் ஃப்ரீயாகவே இவ்வளோ கிடச்சிது. அண்ட் அந்த இன்டர்வியூலாம் எப்படி அட்டன் பண்ணணும்னு சொல்லி ஒரு புக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை படித்தா நிறைய நம்மளுக்கு ஐடியாஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸ்மேட்ஸ் நோட்ஸ் கொடுத்தாங்க. இது வந்து நீங்கள் ஏதாச்சும் நோட்ஸ் வேணும்னா நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், அதுக்காக இது கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பென்ஸ் கொடுத்தாங்க. அதில் ஒரு பென்னு காட்டுறேன். நல்லாவே இந்த பென் நல்லாவே டார்க்காக எழுதுது. இது வந்து ரீஃபில் பென், ரீஃபில் பென்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹைலைட்டர் கொடுத்தாங்க. இப்போ ஒன்று வாங்குறதுக்கே நம்ம கஷ்டப்படுவோம். பட் நம்மளுக்கு நா அஞ்சா நாலு அஞ்சு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தானே. ஹைலைட் பண்ணி நம்ம எது வேணுமோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்டிக்ஸ், அந்த ஸ்டிக் பேடோ சம்திங் ஏதோ சொல்லுவாங்க நோட்டீஸ். இதில் நம்மளுக்கு தேவையான டெய்லி ரொட்டீன்ஸ் கூட எழுதி நம்ம பீரோ கண்ணாடி எங்கேயாச்சும் ஒட்டிக்கலாம். ஸோ நம்மளுக்கு மறக்காமல் இருக்கும்ல, அதுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பின்னு ஒன்று கொடுத்தாங்க. லைக் இந்த ஏ ஃபோர் ஷீட்லலாம் நம்ம பின் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பின்னு வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஸோ கலர் கலராக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ யாராச்சும் உங்களுக்கு வெபினார் கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு அட்டன் பண்ணுங்க, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. ஸோ ஒரு கிட் பவுச் கொடுத்தாங்க. அந்த கிட் பவுச்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்டேப்லர் அண்ட் ஸ்கேல், பென்சில், இன்னொரு பென்னும் கொடுத்தாங்க. அது நல்லா கொஞ்சம் நல்லா தான் எழுதுச்சு, பிராண்டட் பென் போல் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதுவும் நல்லா தான் எழுதுச்சு டார்க்காக. ஸோ அதுக்குள்ளே வந்து ஸ்கேலு, பென்சில் அண்டு என்ன இருக்குது வேறு, ஸோ இந்த ஸ்டேப்லர் பின்னோட பின்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. டேப்பு, அதுதான் எரேசர், ஷார்ப்னர், இந்த மாதிரி நிறைய திங்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஏதாச்சும் உங்களுக்கு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அட்டன் பண்ணுங்கள். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னா நம்ம அட்டன் பண்ணாமல் இருக்க முடியுமா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட்டும் சரி என்ஜிஓவும் சரி நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. லாஸ்ட்டாக தேங்கிங் கார்டு கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த வெபினாரில் அட்டன் பண்ணும்போது கிடைச்ச திங்ஸ்லாம். ஸோ இதை போய் நாங்கள் வாரிட்டு வந்தால் எப்படியோ நம்மளுக்கு வந்து நிறைய காசுலாம் நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். பட் இதை வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதுவும் ப்ளஸ் வெபினார் அட்டன் பண்ண.